யாருமே எங்க அண்ணன்
வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானமளவு யோசிப்போம், முயற்சி என்று ஒன்று மட்டும் மூச்சு போல சுவாசி.
யாருக்கு?
வேண்டானா அண்ணா,
வாழ்க்கை கவிதை வாசிப்போம், மாணவனையும் யோசிப்போம், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சை போல சுவாசிப்போம்.
நட்ட கனவு கண்ணோடு லட்சியங்கள் நெஞ்சோடு உன்னை வெல்ல யாரும் இல்லை.
கண்ணோடு உரிமையோடு போராடு.
மனிதா உன் மனதை கீறி விதை போலே மரமாகும், அவமானப்படும் தோல்வி எல்லாமே உறவாகும். தோல்வி இன்றி வரலாறாம் துக்கமின்றி என் தோழா, ஒரு முடிவிருந்தா அது வலிவிருந்தா அந்த மானோ மசமாகும்.
மனமே ஓ மனமே நீ மாறிவிடு.
மலையும் அது பனியோடு மோதி மடப்ப போட அண்ணா, அண்ணா, அம்மா வேண்டாம் அண்ணா, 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 அண்ணா.
என்னங்க அவளை அடிக்காதீங்க.
இன்று முதல் நீ என் தங்கையும் கிடையாது, நான் உன் அண்ணனும் கிடையாது. நீ ஒரு அரண்மனை வேலை செய்யக்கூடிய வேலைக்காரி. இப்போதே குளக்கரைக்கு சென்று ஒரு குடம் இல்ல, ரெண்டு குடம் இல்ல, ஆயிரம் குடம் தண்ணீர் இருக்கணும். போ போ போ.
அடி பாவி, நல்லா இருப்பியா? அடி நாசமா போனவனே, நீ போனவே திரும்பாத வாரோ. எனக்கு எங்க அரண்மனை கால் எடுத்து வச்சாலும் குடிச்சு வராங்க எங்க அரண்மனை. நல்லா இருப்படி. நாசம் போனவனே. நல்லா இருப்பியா? நல்லா இருப்பியா? நல்லா இருப்பியா? நல்லா இருக்க மாட்டேன் பாய், நல்லா இருக்க மாட்டேன். நீ நல்லாவே இருக்க மாட்டேன்.
நான் என்ன பண்ணேன்?
என்னடி பண்ணல?
நான் அடிக்க வேணாம் தானே சொல்றேன்.
என் அண்ணன் என் மேல உயிரா இருந்தாரு.
ஐயோ
அண்ணி யாருக்கு சமம்?
எங்க அண்ணனுக்கு நீ எதுல கலந்தியோ? என் வாழை பயத்துல கலந்தியோ, இல்ல ஆப்பிள் பயத்துல கலந்தியோ, இல்ல குத்து பயத்துல கலந்தியோ? பாவி நல்லா இருக்கும் பேனி, நல்லா இருப்பேடி.
அடி பாவியா, நான் அடிக்க வேணாம் தாண்டி சொல்றேன்.
நீயா நீயா அம்மா நல்லா நீ, அம்மா நல்லா நீ, நல்லா வரப்பா, நல்லா வரப்பா,
உங்க ஒண்ணு தாண்டி அடிக்கிறான். அதுக்கு நான் என்ன? ஐயோ எனக்கு பாருங்க பாருங்க.
அண்ணி யார்?
நல்லா வரப்பா, நல்லா இருப்பியா?
அண்ணி யாருக்கு சமம்? அண்ணி யாருக்கு சமம்?
வா, எங்க குடும்பத்துக்கு வந்த பண்ணி நீ எனக்கு அண்ணனாடா? நீ கூட பிறந்த தங்கச்சி எடுக்கிற அண்ணனா நீ?
ஆ
என் மேல உயிர் எடுத்தான பாவி, இப்ப ஜாதி எடுத்துட்டு அடிக்கிறான். நான் இவன் அண்ணனா அவன்? ஏ பாவி, டே டே, என் கூட பிறந்தவன டோ பொண்டாட்டி பெருமைக்காரா, உன் பொண்டாட்டி தூக்கி நீ தலை மேல வச்சுக்கணும்.
யாரு? ஆ ஆ
நீ யார பாவி? பிறந்த பொண்ணு நான் வயிறு எடுத்து சொல்றேன், நீங்க ஆம்பளை பொண்டாட்டி நல்லாவே இருக்க மாட்டீங்க. நீங்க நல்லா இருக்க மாட்டீங்க பாவி, நல்லாவே இருக்க மாட்டீங்க.
ஏய் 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 அவர் கொம்பு, அவர் கொம்பு.
என்னடியாச்சே? ஏய், என்னடியாச்சே?
என்னங்க அவ கேட்ட கேள்வி தலைவலிக்கிற மாதிரி.
அதனால என்ன, ரெண்டு நாளா காத்து வச்சுக்கிறேன், அதுதான் தலைவலி.
சீமான்கள் ஆண்ட நாடு நம் சேர சோழ பாண்டியனோ சொகுசாக ஆண்ட நாடு, சொகுசாக ஆண்ட நாடு. நாடாளுவார் அப்படி நாட்டை கொஞ்சம் எண்ணி பாரு. நம் நாடு போற போக்க பார்த்து நலமுடனே பாடுபடு, நீ நலமுடனே பாடுபடு. நாடு நாடு தமிழ்நாடு, தமிழ்நாடு
தமிழ்நாடு
நம் நாடு போற போக்க பார்த்து நலமுடனே பாடுபடு. தோழா,
நாடு நாடு தமிழ்நாடு
நாட்டுக்காக பாடுபட்ட வீர தலைவர் யாரடா? சுதந்திரத்தை வாங்கி தந்த அண்ணல் காந்தி தானடா. நாட்டுக்காக பாடுபட்ட வீர தலைவர் யாரடா? சுதந்திரத்தை வாங்கி தந்த அண்ணல் காந்தி தானடா. உட்கார்ந்த கதையை கேட்கோ பெரியவர்களே கேளம்மா, உட்கார்ந்து கதையை கேட்கோ பெரியவர்களே கேளம்மா. எங்கள் ரோஜா நாடக மன்றமே வெகு வெகு ஜோரம்மா, இது வெகு வெகு ஜோரம்மா.
நாடு நாடு தமிழ்நாடு.
ஒன்று கோலை ஒன்று நிற்கும் பெரியவர் யாரடா? பகுத்தறிவு நமக்கு தந்த தந்தை பெரியாரடா. ஒன்று கோலை ஒன்று நிற்கும் பெரியவர் யாரடா? பகுத்தறிவு நமக்கு தந்த தந்தை பெரியாரடா. உட்கார்ந்து கதையை கேட்கோ பெரியவர்களே கேளையா,
கேளையா
உட்கார்ந்து கதையை கேட்கும் தாய்க்குலமே கேளம்மா. எங்கள் ரோஜா நாடக மன்றம் நடத்துவதோ சத்தியம்தான் சாட்சியம்மா, இது சத்தியம்தான் சாட்சியம்மா. நாடு நாடு தமிழ்நாடு, வணக்கம். ஒரு தாய் மகளை ஈன்றெடுத்து தங்க தொட்டிலிட்டு தேனும் பாலும் ஊட்டி பொன்னுமணியும் மின்னும் வைரமும் ஊட்டி சீராட்டி தாளாட்டி அன்பின் பிறப்பிடமாகவும் அறிவின் இருப்பிடமாகவும் கற்பின் திருவுருவமாகவும் கருணை வடிவமாக வளர்க்கிறார்கள். ஏன் பிற்காலத்தில் மக்கள் போற்ற வேண்டும், சான்றோர்கள் வாழ்த்த வேண்டும், பெற்ற ஒவ்வொரு தாயின் நெஞ்சம் மனம் குளிர வேண்டும் என்ற ஆசையோடு அப்படி முல்லை நாட்டு ஆண்டு வரக்கூடிய தினகரன் என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் நல்லாட்சி புரிந்து நாட்டு மக்கள் குறை தீர்க்க வேண்டும் என்று மலச்சோலை வந்து சந்தோஷமாக ஆடிப்படலாம் என்று வந்திருக்கிறேன். எப்படி போக வேண்டும்? பூமணக்கும் சோலைதானடா, அங்கே அருள்மணக்கும் மலரை பாரடா, அன்பு கொண்ட மலர்கள் தானடா, நம்மை ஆடி பாடி அசைக்கும் பாரடா.
பூமணக்கும் சோலைதானடா,
பூமணக்கும் சோலை தானடா, அங்கே அருள் மணக்கும் மலரை பாரடா, அன்பு கொண்ட மலர்கள் தானடா, நம்மை ஆடி பாடி அசைக்கும் கேளடா. அங்கே பூமணக்கும் அன்பு கொண்ட மலர்கள் எல்லாம் ஆடி அசையது, அழகான மலர்கள் என்னை கண்டு மகிழுது. அன்பு கொண்ட மலர்கள் எல்லாம் ஆடி அசையது, அழகான மலர்கள் என்னை கண்டு மகிழுது. அன்புடனே என் வரவை நாடி வருகுது, அன்புடனே நம் வரவை நாடி வருகுது, அழகான தமிழோடு சுவை பாடுது, பூமணக்கும் சோலை தானடா.
சோலைதானடா,
ரோஜா பூவு போல ஒண்ணு பார்த்து சிரிக்குது, மல்லி மலர் வாசத்திலே மனமும் மயங்குது. ரோஜா பூவு போல ஒண்ணு பார்த்து சிரிக்குது, மல்லி மலர் வாசத்திலே மனமும் மயங்குது. அன்புடனே என் வரவை நாடி வருகுது, அன்புடனே என் வரவை நாடி வருகுது, அழகான தமிழோடு சுவை பாடுது. அங்கே பூமணக்கும் சோலை தானடா, அங்கே அருள் மணக்கும் மலரை பாரடா, அன்பு கொண்ட மலர்கள் தானடா, நம்மை ஆடி பாடி அசைக்கும் கேளடா. அங்கே
பூமணக்கும் சோலைதானடா,
அழகான மலர்வனத்தை சுற்றி பார்த்து விட்டோம். அப்படி இருந்தாலும் இந்த மலர்வனம் அருகாமல் வரும்போது ஏதோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் அழுது கொண்டு செல்கிறார். அந்த பெண் யாரென்று தெரியவில்லையே, பாவம். அந்த பெண்ணை என்னவென்று சந்தித்தோம்.
ஓ ஓ ஆ ஓ.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சனத்துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தையில போல் வாடுதம்மா என்னோட மனசு. அண்ணா
என்னை எவ்வளவு வந்து கொண்டிருக்கிறோம். அந்த பெண்ணன் முழுதாக அழுது கொண்டு செல்கிறாளே, எங்குதான் செல்கிறார் என்பதை பார்ப்போம்.
உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூமி பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நின்று புலி போல பாக்குதம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூமி பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நின்று புலி போல பாக்குதம்மா. பச்சை மல்லி போலதான் பால் மனசு தவிக்குதம்மா, பாக்கு வச்சு பரிச போட்ட பாதையத்தான் இருந்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு பொண்ணு சாதி சானோ பிரிஞ்சதம்மா.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு மனசு எத்தனை புல் வாடுதம்மா என்னோட உசுறு.
அண்ணா
என்னை எவ்வளவு தூரம் ஓடி வருகிறோம், அந்த பெண் முன்னுகளாக சென்று கொண்டிருக்கிறாள். இப்படியே சென்றால் அந்த பெண்ணை காப்பாற்ற முடியாது. குறுக்கு வழியாக சென்று காப்பாற்ற
முத்துமணி மாலை ஒண்ணு தினதோறும் கோர்த்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுல பூ போல காத்து வச்சேன். முத்துமணி மாலை ஒண்ணு தினதோறும் கோர்த்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன். கத்தியில கால வச்சு காதல் வழி நடந்து வந்தேன். காப்பாத்து கண்ணீரில மீன் ஒண்ணு பிடிக்க வந்தேன். கண்ணு ரெண்டும் கட்டை சுத்தி கண்ணாடி நான் பார்க்க வந்தேன்.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு, வெத்தலைப்போல் வாடுதம்மா என்னோட மனசு.
அண்ணா அண்ணா, நீங்க உரைத்த பிரகாரம் குளக்கரை வந்து விட்டேன். அதோ தெரிகிறது குளக்கரை. சென்று தண்ணி எடுத்து கொண்டு வர வேண்டும். அம்மா, என்ன இது மழைக்கு மறுகிறது, என்னால நடக்க முடியலையே. இறைவா. அம்மா,
என்ன இது? ஓடி வந்த பெண்மணி மயக்க விட்டு விழுந்து விட்டாளே. அம்மா, அம்மா, யாரம்மா? அம்மா பாவம் மயக்க இருக்கிறார்கள். இப்போ அம்மா எழுதுமா, மெதுவா மெதுவா. அம்மா எழுதுறங்கம்மா, தண்ணீர் குடிங்கம்மா, தண்ணீர் தண்ணீர்.
என்னங்க?
ஆமா, யார் நீங்க இந்த குளக்கரை அருகாமல் வந்து உங்களுக்கு இல்லையா?
இல்லைங்க.
அப்படியா?
ஆமா,
அதான் பாவம் மயக்கமுற்று விழுந்து விட்டீர்கள். ஆமாம், யார் நீ? எந்த நாடு, எந்த நாட்டை சேர்ந்தவர், எதற்காக அழுது கொண்டு காண வருகிறீர்கள்?
இதே நாட்டை சேர்ந்தவதான், இந்நாட்டு இளவரசி.
அப்படியா?
ஆமா.
இளவரசிக்கா இந்த நிலைமை வந்துவிட்டது?
ஆமாங்க, என்னுடைய அண்ணனும் அண்ணியும் சேர்ந்துதான்.
யாரால் என்னம்மா நடந்தது? ஓ, அண்ணனும் அண்ணியும் தாய் சேர்ந்த கோயிலும் என்று உரைப்பார்கள். தந்தை இல்லையா?
தந்தை இறந்து விட்டார், தாயும் இல்லை.
தாயும் இல்லையா? பாவம், உடன் பிறந்த அண்ணனே உன்னை இந்த கொடுமை செய்திருக்கிறான். நான் பார்ப்பதற்கே பரிதாபம் இருக்குது. சரி, மயக்கப்பட்டிருக்கிறான் நான் ஒரு அனாதை. நான் யார் தெரியுமா?
யாருங்க?
அதை வெகு தொலைவில் இருக்க முல்லை நாட்டை ஆண்டு வரக்கூடிய தினகரன் என்று சொல்வார்கள். மலர்வனம் வந்து தங்களை பார்த்தேன், சந்தித்தேன், மயக்கப்பட்டு உங்களை காப்பாற்றி விட்டேன்.
ஆமா.
நான் சென்று வருகிறேன்.
என்னங்க? நில்லுங்க.
என்னம்மா?
என்னுடைய உயிரை காப்பாத்தியது யார்? நீங்க தானே.
நான் தான்.
நீங்களே இல்லை என்றால் என்னுடைய உயிரை இந்த குளக்கரையிலே விட்டிருப்பேன். என்னங்க, இனிமேல் இந்த உயிர் உனக்காக.
ம்
ஆமாங்க, என்னை திருமணம் செய்துக்குங்க.
அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் தன் நிலைமை மறந்து மயக்கப்பட்டு இருக்கும் நேரத்திலே உதவி செய்பவன் தான் ஆண்மகன் வீரன் என்று உரைப்பார்கள். என்னுடைய கடமைதான் நான் செய்தேனே தவிர காதல் என்பது அறவே பிடிக்காது. நான் மக்களுக்காக.
என்னங்க சொல்வதை கேளுங்க. என்ன திருமணம் செய்துங்க, வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம்.
அப்படியா?
உங்களை தவிர என்னுடைய கண்களுக்கு யாருமே தெரியவில்லை. நீங்க மட்டும்தான் இருக்கீங்க என்னுடைய கண்ணுல.
இந்த காலத்துல இருப்பது இருவர் மட்டும்தானே.
ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் நான் யார்? தாய் தந்தை இல்லாத நானும் ஒரு அனாதை. என் நாட்டு மக்களை கண்ணவி போல் காப்பாற்றி வருகிறேன். அப்படி இருந்தாலும் இன்பத்திலும் துன்பத்திலும் என் நாட்டு மக்களை ஒருபோதும் காப்பாற்ற வேண்டும்.
என்னங்க அனாதைன்னு உரைக்கிறீர்கள். நானும் ஒரு அனாதை தானே.
ஓ,
அனாதைக்கு அனாதை தானே ஆதரவா இருக்க வேண்டும்.
உங்களுடைய பெயர்?
என்னுடைய பேரா சங்கீதாங்க.
சங்கீதா, அழகான பெயர்.
ஆமா.
இருந்தாலும் ஒரு பெண்ணாக பிறந்தவள் கட்டிய மனைவியாக வந்தாலும் தாய்க்கு பின் தாரம் என்று உரைப்பார்கள். அந்த தாயே என் நிலைமையில் வந்தது போல இருக்கிறது.
அப்ப
இருந்தாலும் காதலிக்க மனம் தோணவில்லை.
ஆமாங்க, சந்தோஷமா இருக்கிறேங்க. ஆமா.
இன்பத்தில் துன்பத்தில் காப்பாற்ற என்று ஒரே ஒரு சத்தியம் செய்தால் போதும்.
என்னங்க, எந்த நேரத்துல உங்களை கைவிட மாட்டேன். எந்த நேரத்துல உங்க கூடவே இருப்பேன். இது சத்தியம்.
அப்படியா? இரு மனமும் ஒரு மனமாக எப்படி
ஆமாங்க. எப்படிங்க?
எடுத்து வைக்கணும் பின்னாலே, நான் இறப்போ சொப்பன கண்ணாலே,
எடுத்து வைக்கணும் பின்னாலே, சதுமி சக்கனு தன்னாலே.
நான் எடுத்து எடுத்து வைக்கணும் பின்னாலே, நான் இறப்போ சொப்பன கண்ணாலே, என் கண்ணே கண்ணே என் காதல் பெண்ணே, என் கண்ணே கண்ணே காதல் பெண்ணே வாணி.
எடுத்து வைக்கணும் பின்னாலே.
அத்தமாவ சொன்னதை ஒத்துக்கணும்.
சரிதான் சரிதான்
அத்தானை நித்தமா கத்துக்கணும்.
சரிதான் சரிதான்.
அத்தமாவ சொன்னதை ஒத்துக்கணும். அத்தானை நித்தமா கத்துக்கணும். பெப்பழகு சந்தனா இங்க ஒரு பெண்ணா இருந்தா என்னென்னமோ இன்னமும் தான் என்ன கண்ணே உண்டா முந்தானையா இடுக்கட்டுமா, உன் முத்தாரத்தை பறிக்கட்டுமா, அடி பூவே கண்ணே உன்னை இங்கே
எடுத்து வைக்கணும் பின்னாலே.
வாயே திருக்கட்டுமா கொஞ்சம் கொஞ்சம் பஞ்சனைய போகட்டுமா கொஞ்சம் கொஞ்சம் வாயே திருக்கட்டுமா கொஞ்சம் கொஞ்சம் பஞ்சனைய போகட்டுமா கொஞ்சம் கொஞ்சம் புள்ள எங்கே ஆடுதடி இந்த மனம் பாச புள்ள எங்கே ஆடுதடி இந்த மனம் நீ முன்னால் போக பின்னால் வருவார் உன் முந்தானைய இழுத்து புட்டா அடிமான தேரே எந்தன் ராணி.
என்னங்க?
இருமணம் ஒரு மனதாகிவிட்டது.
ஆமாங்க
இருந்தாலும் உனது அண்ணன் எவ்வளவு தவறு செய்தாலும் சரி, உன் நாட்டுக்கு செல்ல வேண்டும். அவர் முன்னிலே நம்முடைய திருமணம் நடக்க வேண்டும்.
ஆமாங்க, வாங்க போகலாம்.
புறப்படு.
இறைவா, எத்தனை கால சித்தங்களை நான் வாழப் போகிறேன் என்று தெரியவில்லையே. அத்தா, இது என் ஆசை மணாளா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருள், பேர் அழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பாவி விட்டு எங்கு சென்றாய் அத்தா? இன்னொரு கைகளிலே யார் யார் நாடா என்னை மறந்தாயோ? ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே, அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே, சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே.
அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என்னுயிரே.
என்னங்க?
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவிலே
விழலாமாம்.
தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
திருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமாம்.
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே
விழலாமாம்.
தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரோ மலரல்லவா? ஒரு மனதில் ஒரு முறைதான் மலரோ உறவல்லவா?
அன்று சொன்னது நீதானா?
அன்று அக்கா
சொல் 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 என் உயிரே.
இறைவா, மங்கள மாலை குங்குமையாவோ தந்ததெல்லாம் நீதானே. மணமகளை குலமகளா நினைத்ததெல்லாம் நீதானே.
மங்களமாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே. மணமகளை குணமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே.
மங்கள மாலை குங்குமையாவோ தந்ததெல்லாம் நீதான்.
நீதானே.
மணமகளை குலமகளா நினைத்ததெல்லாம் நீதானே. என் மனதை உன் மனதை இணைத்தது நீதானே. இறுதி வரை துணை இருப்பே என்பது நீதானே. அன்று சொன்னது நீதானா?
சொல் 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 என் உயிரே.
இனி இந்த பாவி நான் யாருக்காக வாழ வேண்டும்? நான் எதற்காக வாழ வேண்டும்? இனி இந்த பாவி நான் உயிரோடு வாழக்கூடாது. அது ஒரு மலை தெரிகிறது. மலை மீது ஏறி என் உயிரோட மடித்துக் கொள்கிறேன். அம்மா அம்மா, என்ன விடுங்க, நான் சாக போறேன், நான் சாக போறேன், நான் சாக போறேன், நான் சாக போறேன்.
வேணாம்மா, நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன்.
நான் சாப்பிடுறதுக்கு நீ ஜெயிலுக்கு போறதுக்கு என்ன?
நீ வர கம்முன்னு இருமா. வாழ வேண்டிய வயசுல எதுக்குமா சாவ போற?
அம்மா
இன்னும் வாழற காலம் இருக்குதுமா. நீ சாவ தாய, நான் இருக்கிறேம்மா உனக்கு துணையா.
நீ இருப்ப, நான் இருக்கணுமே.
நீ கவலையே படாத, நான் இருக்கிறேன் தாயா. ஏன்னா நான் ஒரு அனாதை தாயே, எனக்குன்னு அப்பா அம்மா யாருமே கிடையாதும்மா.
அனாதையா? ஏன் எல்லாம் எங்க போயிட்டாங்க?
எல்லாம் செத்துட்டாங்கம்மா.
செத்து போட்டாங்களா? ஐயோ ஆண்டவா, இந்த
புளியாம்பத்திக்கு போய்க்குது ஒன்றும் கிடையாது.
அப்படி ஆறு லட்சம் அட்வான்ஸ் வாங்கினப்பா.
எல்லாம் வட்டி கூட்டு சம்பாஷியம்.
கேளுங்க ஐயா, ஆறு லட்சம் வாங்கி வட்டி கொடுத்தானா புளியா மரத்தால பொங்கி தர்றானா?
அந்த சிறுக விட்டு பெருக, சிறுக கட்டி பெருக வாங்கி சொல்லிக்கிறாங்க பெரியவங்க. அதனாலம்மா நீ கவலைப்படாத. நானும் ஒரு அனாதை, நீ ஒரு அனாதை.
ஆமா
அனாதைக்கு அனாதை தான் ஆதரவு தரணும். அதனால என் குடும்பத்துல இன்று முதல் உன்னை எங்க அக்காவா ஏத்துக்கிறேன்.
தம்பி, தம்பி.
அக்கா அக்கா அக்கா.
என்ன தவம் செஞ்சு புட்டோம், அக்கா தம்பி ஆகி புட்டோம்.